திருகோணமலையை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், கொட்டடி, சுண்டிக்குடி, கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கமலேஸ்வரி சோமசுந்தரம் அவர்கள் 29/7/2024 திங்கட்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகசபை சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற முருகுப்பிள்ளை அன்னபூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற கணபதி பிள்ளை விசாலாட்சி தம்பதிகளின் பெறாமகளும், சோமசுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற மகேஸ்வரன் மகேஷ் மற்றும் மனோகரன் மணி, பிரான்சை சேர்ந்த மகேந்திரன் அண்ணாச்சி, புவனராணி ராணி, விமலராணி விமலா, விஜயகுமார் குமார், ஜெயக்குமார் ஜெயா ஆகியோரின் அன்பு தாயாரும், சிவபுஷ்பம், காலம் சென்ற ராஜினி மற்றும் அமிர்த கௌரி, கேதீஸ்வரன், திருநாவுக்கரசு, ஸ்ரீகௌரி, சசிலதா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான புவனேஸ்வரி, ஜெகதீஸ்வரி, டாக்டர் நடராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான நாகம்மா, செல்லாச்சி, சுப்பிரமணியம், ராசரத்னம் மற்றும் மதனிகா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், அர்ச்சனா நிஷாந்தன், வைஷ்ணவி கஜானன், விதுஷன், லாவண்யா, சிந்துஜா, லக்ஷன், பிரவீன் பால், நிவேதா, நிவேதன், நிலோஷன், மயூரன், மதுஷன் ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும், சுவஸ்திகா லோகுதாஸ், சுகதர்ஷிகா, சுஜாந்த், கீர்த்திகா, ஜீவகரன், கிருஷாந்த், கௌசிகா ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும், நிவேன், ஹம்சி, கவின், ஆத்ரா, நிர்த்தனா, ஷௌமினா, கபிஷன், ஹரிஷன் ஆகியோரின் அருமை பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.